மக்கள் பசுமை இயக்கம் திருவள்ளூர் மாவட்டம் சார்பில் கடந்த 29/9/2024 அன்று ஞாயிற்றுக்கிழமை டிஜே மகாலில் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மக்கள் பசுமை இயக்கத்தின் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் பசுமை நாயகன் திரு ஜே கெஜவீர பாண்டியன் தலைமையேற்று நடத்தினார். இதில் மக்கள் பசுமை இயக்கத்தின் நிறுவன தலைவர் இயற்கை போராளி நாஞ்சில் சி மனோகரன் சிறப்புரை ஆற்றி சமூக சேவை விருது வழங்கினார்.
சில நிகழ்வுகளை உங்களுடன் பகிர நான் ஆசைப்படுகிறேன். இன்றைய தினம் மாவீரன் பகத்சிங் அவர்களுடைய பிறந்த தினம். உண்மையிலே இந்த தினத்தை நமது மாவட்ட தலைவர் கஜவீரபாண்டியன் அவர்கள் இந்த தினத்தை தேர்ந்தெடுத்திருப்பது அதிசயமாக உள்ளது. ஏனென்றால் சுதந்திர போராட்டத்தில் ஒரு போராளியாக தன்னுடைய 24 வயதில் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டார்.